أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كذبت قبلهم قوم نوح وأصحاب الرس وثمود وعاد وفرعون وإخوان لوط وأصحاب الأيكة وقوم تبع كل كذب الرسل فحق وعيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா முதல் ஐந்து வசனத்தில் குறைஷி மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வந்ததை பற்றியும், இறந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால் மீண்டும் உயிர் எழுப்புதல் எப்படி சாத்தியமாகும் என்ற விஷயத்திலும் ஆச்சரியப்பட்டத்திற்கு ஆறு வசனங்களில் அல்லாஹு தாலா பதில் உரைத்தான். மீண்டும் அந்த ஆறு வசனங்களை தொடர்ந்து அடுத்த நான்கு வசனத்தில் அல்லாஹு தாலா மீண்டும் அவர்களுடைய அதே ஆச்சரியத்திற்கு அடுத்த பதிலை உரைக்கின்றான். ஆனால் முதலில் ஆறு வசனத்தில் அல்லாஹு தாலா கொடுத்த பதில் அவர்களுக்கு ஒரு உபதேசம். அவனது வல்லமையை காட்டி நீங்கள் திரும்பி விடுங்கள் அல்லாஹின் பக்கம் என்று அல்லாஹு தாலா பேசிய பேச்சு. அடுத்த நான்கு வசனத்தில் பதினொன்று முதல் பதினைந்தாம் வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பதில் லெவல் டூ என்று நான் நேற்றைய முன்தினமே சொன்னேன். அதாவது கடுமையான எச்சரிக்கை செய்கின்றான். உங்களுக்கு முன்பாகவும் ஏற்கனவே பல சமூகங்கள் வாழ்ந்தார்கள். அவர்களிடத்தில் நாம் அனுப்பிய இறை தூதர்களை அவர்கள் இப்படித்தான் அலட்சியம் செய்தார்கள், மறுமையை பொய் என்று தூற்றினார்கள். இவர்களையெல்லாம் நாம் எவ்வாறு அழித்தோம் என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நீங்கள் இதே போக்கில் இருந்தால் உங்களுடைய நிலையும் இவ்வாறுதான் ஆகும் என்ற எச்சரிக்கையை அல்லாஹு தாலா இரண்டாம் கட்ட பதிலாக அல்லாஹ் சொல்கின்றான். அதில் நேற்றைய முன்தினம் நாம் பார்த்தது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகமும் அஸ்ஹாபுர் ரஸ் கிணற்றுவாசிகளும் அதே போன்று சமூது சமூகமும் இவ்வாறு தான் பொய்ப்பித்தார்கள். அதே போன்று ஆது சமூகமும் ஃபிரவுனும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களும் இவ்வாறு தான் இறை தூதர்களை பொய்ப்படுத்தினார்கள். அதே போன்று அஸ்ஹாபுல் ஐக்கத்தி தோப்புக்காரர்களும் வகௌமு துப்ப துப்பவாசிகளும் துப்ப சமூகமும் இவர்கள் அத்தனை நபர்களும் இவ்வாறு தான் இறை தூதர்களை பொய்ப்படுத்தினார்கள். குல்லுன் கஸ்ஸபர் ருசுல, நாம் அனுப்பிய தூதர்கள் அத்தனை நபர்களையும் இவர்கள் பொய்யென்றே தூற்றிக் கொண்டிருந்தார்கள். ஃபஹக்க வஈத். எனவே எதை நாம் எச்சரிக்கையாக சொன்னோமோ அந்த எச்சரிக்கை இவர்களுடைய விஷயத்தில் உண்மையானது என்று அல்லாஹு தாலா சொல்லியதை நாம் பார்த்தோம். இதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் ஏற்கனவே நாம் பார்த்த பல முறை பார்த்த விஷயம்தான். அஸ்ஹாபுர் ரஸ் யார் என்பதை நாம் பார்த்தோம். சமூது கூட்டத்தார்களை பற்றி ஏற்கனவே நாம் பல முறை சொல்லியிருக்கின்றோம். அதே போன்று அடுத்த வசனத்தில் வரக்கூடிய ஆத், ஃபிரவுன் இதை பற்றி பரவலாக நாம் கேள்விப்பட்டதுதான். வ இஹ்வானு லூத், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களும் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சொல்வது, சகோதரர்கள் என்றால் உண்மையில் உடன் பிறந்த அண்ணன் தம்பியை பற்றி அல்லாஹ் சொல்லவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் என்பது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூக மக்கள், அவர்களைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சகோதரர்கள் என்ற அல்லாஹுக்கே உரிய பாஷையில் அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். அதே போன்று வஅஸ்ஹாபுல் ஐக்கத்தி, தோப்புக்காரர்கள் என்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சமூக மக்களுக்கு இன்னொரு பேர் தான் ஐக்காவாசிகள், அதாவது தோப்புக்காரர்கள் என்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை குறிக்கும். பின்பு இப்போது வகௌமு துப்ப, துப்ப சமூகம் என்று அல்லாஹ் பேசுகின்றார். இந்த துப்ப சமூகம் யார், இவர்கள் எங்கிருந்து வாழ்ந்தவர்கள், யார் இவர்கள் என்பதை குர்ஆன் வெவ்வேறு இடங்களில் மிக தெளிவாக பேசுகின்றது. அதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். துப்ப என்பது யமன் தேசத்தை ஆண்ட ஒரு மன்னருக்கு சொல்லப்படும். துப்ப என்பது ஒரு மன்னருடைய பேர். இந்த மன்னருடைய வழித்தோன்றல்களை தபாபிஆ என்று சொல்லப்படும். தபாபிஆ என்றால் தபாபிஆ என்ற பெயரில் பல மன்னர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் அது ஒன்று சேர்த்து தபாபிஆ மன்னர்கள் என்று சொல்லப்படும். இவர்கள் அரசர்களாக யமன் தேசத்தை நெடுந்தூரம் ஆழ்ந்து வந் வாழ்ந்து வந்தார்கள். இதே நேரத்தில் சூரத்து துஹானில் அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான் இந்த துப்பாவாசிகளை பற்றி. அஹும் ஹைருன் அம் கௌமு துப்பா வல்லதீன மின் கபிலிஹிம் அஹ்லக்னாஹும் அன்னஹும் கானூ முஜ்ரிமீன். அதாவது பனி இஸ்ரவேலர்களுடைய சமூகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகின்றான். இஸ்ரவேலர்கள் மக்களுக்கு துப்பாவாசிகளை பற்றி அல்லாஹ் அவங்க கிட்ட எச்சரிக்கை பண்றான். இஸ்ரவேலர்கள் அத்துமீறி நடந்து கொண்டே வந்தார்கள். இப்போது அல்லாஹு தாலா நபி அவர்களிடத்தில் இஸ்ரவேலர்களை பற்றி கேட்கின்றான். அஹும் ஹைருன், இந்த இஸ்ரவேலர்கள் சிறந்தவர்களா, அம் கௌமு துப்பா, அல்லது துப்பா சமூகம் சிறந்தவர்களா? இஸ்ரவேலர்கள் அலிச்சாட்டியமும் அநியாயமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க நினைச்சுக்கிட்டாங்க இவங்க மிகப்பெரிய சமூகம், இவர்கள் அழிவுக்குள்ளாக்க மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே துப்ப என்று ஒரு சமூகத்திற்கு அதிகப்படியான வளர்ச்சியை நாம் கொடுத்திருந்தோம். அவர்கள் நம்மிடத்திலே சிறந்தவர்களாக திகழ்ந்தார்கள். ஆனால் அவர்களையே வல்லதீன மின் கப்லிஹிம் அஹ்லக்னாஹும், இவர்களுக்கு முன்னால் அவர்களை நாம் அழித்து ஒழித்தோம். ஏன்? இறை தூதர்களை அலட்சியப்படுத்தினார்கள். அன்னஹும் கானு முஜ்ரிமீன், அவர்கள் பாவிகளாக மாறிவிட்டார்கள், அவர்களையே நாம் நாசம் செய்து விட்டோம். இஸ்ரவேலர்கள் நமக்கு எம்மாத்திரம் என்று அல்லாஹு தாலா இஸ்ரவேலர்களுக்கு துப்பவாசிகளை எடுத்து உதாரணம் காட்டுவதை சூரத்து துஹானிலே இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கலாம். துப்ப சமூகம் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகான ஒரு சமூகமாக அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழ வைத்தான். யமன் தேசத்தில் சப நாட்டில் வாழ்ந்த மிகப்பெரிய சமூகமாக இவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் துப்ப என்ற ஒரு நல்ல மனிதர் இருந்தால் அவர் இறந்ததற்கு பின்னால் அவருடைய வழித்தோன்றர்கள் இணை வைப்பாளர்களாகவும் இறை மறுப்பாளர்களாகவும் மாறிவிட்டார்கள். துப்ப என்ற அந்த மன்னர் அப்படி இல்லை. அதே நேரத்தில் இந்த துப்பவாசிகளுக்கு இன்னொரு பேர் சப நாட்டில் வாழ்ந்த சபேபியன் மக்கள்தான் இந்த துப்பவாசிகள் என்றும் சொல்லப்படுகின்றது. இவர்கள் அத்துமீறிய காரணத்தினால் அல்லாஹு தாலா இவர்களுடைய ஊரை உருக்களித்து மிகப்பெரிய ஒரு வெள்ளை பிரளயத்தை வெள்ள பிரளயத்தை அல்லாஹ் இவர்கள் மீது ஏற்படுத்தி இங்கும் அங்குமாக இவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள் என்றும் குர்ஆன் மிக அழகாக வெவ்வேறு இடங்களில் பேசுகின்றது. சப சப என்று நாம் பலமுறை குர்ஆனில் பார்க்கின்றோம். இப்போது நாம் பேசக்கூடிய யமன் என்பதும் ஏமன் என்பதும் அன்றைய காலகட்டத்தில் சப என்று சொல்லப்பட்டு வந்தது. இதே போன்று துப்பஉ என்ற மன்னருக்கு பின்னால் வந்த தபாபிஆ என்ற மன்னர்கள் கிட்டத்தட்ட அவர்களுடைய ஆட்சி காலம் கிபி கிறிஸ்துவ பிறப்பிற்கு பின் கிபி முன்னூறு முதல் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இவர்களுடைய ஆட்சி காலம்தான் கொடிக்கட்டி பறந்தது. கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இவர்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பான மிகப்பெரிய சொகுசான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. இவர்களிடத்தில் தோட்டம் துறவுகள் இருந்தது. இவர்களிடத்தில் அழகான நீர்வீழ்ச்சிகள் இருந்தது. இவர்களிடத்தில் ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்தது. இவர்களுடைய ஊர் முழுக்க முழுக்க தூய்மையாக இருந்தது. மிகப்பெரிய செல்வ செழிப்பிலே வாழக்கூடிய வாழ்க்கை முறையை அல்லாஹு தாலா இவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஆனால் இவர்களிடத்தில் இறை தூதர்கள் வந்தபோது ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இஸ்லாத்தை மறுத்து இறை தூதர்களை அலட்சியம் செய்தார்கள். இறை மறுப்பாளர்களாக வாழ்ந்தார்கள். இணை வைப்பாளர்களாக மாறிவிட்டார்கள். இதனால் இவர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இவர்களுடைய தோட்டம் துறவுகளை அல்லாஹு தாலா அழித்து விட்டான். இவர்களுடைய சொந்த முகம் என்று ஒன்று இருந்தது. சுற்றி வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில் துப்பாவாசிகள் என்றால், சபேபியன் மக்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய பேர் இருந்தது. சொந்த அடையாளங்களை அல்லாஹ்வுடைய அதாபை கொண்டு இவர்கள் இழந்தார்கள் என்ற இந்த செய்தியெல்லாம் நமக்கு தெரிய வருகின்றது. இதை அல்லாஹ்வே இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது சூரா காஃப். சூரா காஃபுக்கு சூரா துஹானிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நான் காண்பித்தேன். இதற்கு விளக்கமாக சூரா சபையில் அல்லாஹு தாலா இன்னும் மிக தெளிவாக பேசுகின்றான். அதை சுருக்கமாக இப்போது நான் முதலில் ஆரம்பம் செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா சூரா சபையில் இந்த துப்பவாசிகளை பற்றி எவ்வளவு தெளிவாக பேசுகின்றான் என்பதையும் அதனுடைய முழு விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பார்க்கலாம். சூரா சபையில் நீங்கள் எடுத்து பார்த்தால் வசனம் பதினைந்து முதல் அல்லாஹு தாலா அவர்களை பற்றி பேசுகின்றான். லகது கான லிசபஇன் ஃபி மஸ்கனிஹிம் ஆயா, திட்டவட்டமாக சபவாசிகள் வாழ்ந்த இடத்திலே மிகப்பெரிய அத்தாட்சி சபவாசிகளுக்கே நாம் விட்டு வைத்திருந்தோம். இந்த சபேபியன் மக்கள், துப்பவாசிகள், அவர்கள் எங்கு வாழ்ந்தார்களோ அவர்களுடைய வசிப்பிடத்திலேயே அவர்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சியை நாம் விட்டு வைத்திருந்தோம். அது எது? ஜன்னதான், இரண்டு தோட்டங்கள் அவர்களிடத்தில் இருந்தது. இரண்டு தோட்டங்களுக்கு இடையில் அவர்கள் வசித்தார்கள். இந்த பக்கமும் தோட்டம், அந்த பக்கமும் தோட்டம். ஜன்னதான் ஐ யமீனி வ ஷிமால், அவர்களுடைய வலது பக்கமும் அவர்களுடைய இடது பக்கமும் இரண்டு தோட்டங்கள் இருந்தது. குலூமிர் ரிஸ்கி ரப்பிக்கும் மஷ்குரு லஹு, இந்த தோட்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு அளித்த ரிஸ்கை நீங்கள் உண்ணுங்கள், அல்லாஹுக்கு நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருங்கள். பல்தத்துன் தொய்யிபத்துன், உங்களுடைய ஊரை ஏனைய ஊர்களை காட்டிலும் தூய்மையான ஊராக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். வரப்புன் கஃபூர், உங்களுடைய ரப்பு உங்களுடைய பாவங்களை மன்னிப்பவனாக இருக்கின்றான் என்றெல்லாம் அந்த ஊர் மக்களை, சபேபியன் மக்களை சிறப்பாக மாற்றி சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ வைத்தோம். ஆனால் அந்த துர்திஷ்டவாசிகள் ஃபஅஅரது, அதை புறக்கணித்தார்கள். ஃபஅஅரது, அதை புறக்கணித்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு பின்பு பதினாறாவது வசனத்திலிருந்து அவர்களை எப்படி அழித்தான், அவர்களை எப்படி அதாபு செய்தான், அவர்களுடைய தோட்டம் துறவுகள் என்ன ஆனது என்பது எல்லாம் அல்லாஹு தாலா மிக அழகாக பேசுகின்றான். அதனுடைய தர்ஜுமாவையும் அதனுடைய விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மி.